எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? அனைவருக்கும் இன்று இனிய மனித உரிமைகள் தின நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த மனித உரிமைகள் தினம் வந்து எப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 10 1948ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள், அதாவது யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஹியூமன் ரைட்ஸை வந்து அதிகாரப்பூர்வமாக அந்த நாளில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நாள் வந்து எதற்காக வந்து கொண்டாடுறாங்க, அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகளவில் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், அதாவது இனம், மொழி, ஜாதி, மதம், பாலினம், நாடு, அதாவது எந்த நாடாக இருந்தாலும் சமூக நிலை எதுவாக இருந்தும் அவர்களுக்குள் இருக்கும் சுதந்திரம், சமத்துவம், அப்புறம் வந்து அடிப்படையான உரிமைகள், இது எல்லாமே நோக்கில் வச்சு தான் இந்த நாளை வந்து மனித உரிமை தினமாக கொண்டாடுறாங்க. சரிங்களா? நன்றி, பாய்.